நண்பர்களே வணக்கம். Tamil EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். சட்டம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான சட்டங்களிலும் அந்த சட்டம் சார்ந்த நீதியை அனைவரும் பெற வேண்டும் என்பதுதான் நாட்டு மக்களினுடைய அவா. அந்த வகையில் அனைவருக்கும் சட்டம் கிடைக்க வேண்டும், அனைவருக்கும் சட்டம் சமமாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் சட்டத்தினுடைய பாதுகாப்பும் சமமாக இருக்க வேண்டும், எல்லோருக்கும் நீதி கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பயணத்தை நோக்கி தான் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையிலே இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினேழு நாட்கள் உலகில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்து அவருடைய தலைமையிலான குழு அரசியலமைப்பு பேரவையில் சட்டமாக இயற்றிய அந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டு நமக்கு நாமே வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த சட்டத்தில் எழுதப்படுகிற பொழுதே பாமரனுக்கும் நீதி கிடைக்க வேண்டும், அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுகிற பொழுது உச்சநீதிமன்றத்தையும் நாட முடியும், பிற உரிமைகள் மறுக்கப்படுகிற பொழுது உயர்நீதிமன்றத்தை நாடலாம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் மக்களுக்கான நலனோடு பணியாற்ற வேண்டும். அப்படி மக்களுக்கான நலனோடு பணியாற்றவில்லை என்றால் தேர்தலிலே மக்கள் பாடத்தை புகட்டலாம் என்றெல்லாம் தெளிவாக அன்றைக்கு எழுதியிருக்கிறார்கள். அப்படி எழுதுகிற பொழுது ஏழை எளிய மக்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும். குற்றம் செய்தவனுக்கு குற்றத்தில் குற்றத்திற்கான தண்டனை சட்டத்தில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த தண்டனை மட்டும்தான் வழங்கப்பட வேண்டும். ஒரு குற்றத்திற்காக ஒருவர் இருமுறை விசாரிக்கப்படக்கூடாது. ஒரு குற்றத்திற்காக ஒருவர் இருமுறை தண்டனை பெறக்கூடாது. இவ்வாறெல்லாம் தெளிவாக அரசியலமைப்பு சட்டத்திலே இயற்றப்பட்டிருக்கிறது. எதிரியாக இருந்தாலும் குற்றவாளியாக இருந்தாலும் மிகப்பெரிய கொடூரனாக இருந்தாலும் கூட அவனுடைய வாதத்தையும் கேட்டுத்தான் நீதி வழங்க வேண்டும் என்று தெளிவாக எதிர்த்தரப்பையும் விசாரிக்கணும். அப்துல் கசாப்பாவே இருக்கட்டும், பாராளுமன்றத்தின் மீது குண்டெறிந்தவனாக இருக்கட்டும், மும்பை குண்டுவெடிப்பு தீவிரவாதியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கூட அவனுக்காகவும் ஒரு வழக்கறிஞர் ஆஜராகி அவன் தரப்பு நியாயத்தை எடுத்து கூற வேண்டும். அப்படி கூறினால்தான் அந்த வழக்கில் நீதிமன்றம் நீதி நீதியை பரிபாலனம் செய்யும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த சட்டம்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த அரசியலமைப்பு சட்டம். இந்த சட்டத்தில்தான் இன்றைக்கு இலவச சட்ட சேவையையுமே தந்திருக்கிறார்கள். குறிப்பாக முன்னொரு காலத்தில் ஒரு திருட்டு வழக்கிலே கைது செய்யப்பட்ட ஒரு நபர் தண்டனை காலத்தை தாண்டியும் நீதிமன்றத்தில் பார்வையிலே நீதிமன்றத்தினுடைய காவலில் ஜெயிலில் இருப்பார்.
அவரை போய் விசாரித்தா அவருக்கு வக்கீல் வைக்க வசதி இல்லை. அவருடைய தண்டனை காலத்தை தாண்டி அங்கே இருக்கிறார். ஒரு குற்றத்துக்கான தண்டனை ஒரு மாதம் இருக்கலாம், ஆனால் அவர் மூன்று வருஷம் உள்ளே இருந்திருப்பார். இதையெல்லாம் யார் போய் பார்த்து இது போன்ற சட்ட சேவை கிடைக்காம யார் யாரெல்லாம் ஜெயிலில் இருக்கான்னு சொல்லி ஒரு குழு, ஒரு பொதுநல வழக்கு ஹுசைனரா கட்டூன் களத்தில் இறங்கி ஜெயிலெல்லாம் போய் பார்க்குறாங்க. ஜெயிலில் போய் பார்த்தா, ஐயா நான் ஒரு திருட்டு வழக்கில் வந்தேன், எனக்கு தண்டனை ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் தான், ஆனால் நான் நாலு வருஷமாக அஞ்சு வருஷமாக உள்ளே இருக்கிறேன். நான் ஒருத்தரை திட்டிட்டு வந்தேன், எனக்கு தண்டனை ஒரு மாதம் ஆறு மாதம் தான், நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக உள்ளே இருக்கிறேன். இப்படி அப்ராணி ஏழைகளும் சட்டத்தை பற்றி அறியாமை இல்லாதவர்களும் தண்டனை காலத்தை தாண்டி குற்றம் சுமத்தப்பட்ட பல்வேறு நபர்கள் சிறைச்சாலைகளிலே நீதிமன்ற காவல்களிலே இருந்ததை பார்க்க முடிந்த பிறகுதான் உச்சநீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்கிறாங்க ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டின் படியாக. அப்படி தாக்கல் செய்கிற பொழுதுதான் உச்சநீதிமன்றத்துடைய சில கைடன்ஸில் தான் சட்ட சேவை என்பது அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். சட்டம் பொதுவானது ஓகே, அரசியலமைப்பினுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் ஆர்டிகிள் பன்னெண்டு டு முப்பத்தஞ்சு ஃபண்டமெண்டல் ரைட்ஸை சொன்னாலும் அதில் பதினாலு அனைவருக்கும் சட்டம் சமம் என்று ஈக்விட்டி பிஃபோர் லா என்று சொன்னாலும் கூட அந்த சட்டத்தினுடைய சேவை, சட்டத்தின்பால் பெறக்கூடிய நீதி என்பதும் அனைவருக்கும் கிடைக்கணும்ல. காசு இருக்கிறவனுக்கு தான் நீதி, பணம் இருக்கவனுக்கு நீதி, அதிகார பலம் இருப்பவருக்கு நீதி, அரசியல் பலம் இருப்பவருக்கு நீதின்னு போயிடக்கூடாதுன்னு சொல்லித்தான் சட்ட சேவை இலவசமாக அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இலவச சட்ட உதவியை கொண்டு வர வேண்டும் என்று அந்த உசைனரா கட்டூன் வழக்குக்கு பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி ஆக்ட் அப்படின்னு வந்துச்சு. அதில் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற லீகல் எய்டு, சட்ட சேவை, மாவட்ட சட்டப்பணிகள், மாநில சட்டப்பணிகள் குழு, தேசிய சட்டப்பணிகள் ஆணையம், வட்ட சட்டப்பணிகள் குழு, அதில் லோக் அதாலத்து, மக்கள் நீதிமன்றங்கள், மீடியேஷன், ஆர்பிட்ரேஷன், இந்த மாதிரியான முன் தீர்ப்புகள், முன் தீர்வுகள், ஒரு பிரச்சனைக்கு ப்ரீ லிட்டிகேஷன் எப்படி பண்ணுறது, என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு சம்பந்தப்பட்ட இருவரையும் அந்த வட்ட சட்டப்பணிகள் குழுவில் ஆஜர்படுத்தி சமன் பண்ணி ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜு அல்லது ஒரு சீனியர் லாயரை வச்சு வாலண்டியரை வச்சு விசாரித்து வழக்கு தொடுத்து தான் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று இல்லை. வழக்கு தொடுப்பதற்கு முன்பாகவே இருவரையும் கூப்பிட்டு சமரச அடிப்படையில் பேசி அதில் தீர்வு காண முடியுமா என்று பார்க்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு ஸ்கீம் தான் nineteen eighty seven legal services authority act. அதுதான் இன்றைக்கி ரொம்ப பேருக்கு கை கொடுக்கும், எத்தனையோ பேருக்கு. அந்த லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி மூலம்தான் நிறைய விழிப்புணர்வுகளை வந்து நம்ம பள்ளி கல்லூரிகளில் பொதுமக்கள்கிட்ட போய் சொல்லி பிரச்சனைகளுக்கு முன் தீர்வுக்காக நீங்கள் வாங்க, ப்ரீலிட்டிகேஷனுக்கு வாங்க, இதை பயன்படுத்துங்கன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இந்த சட்ட சேவை இல்லை என்றால் ஏழைகளுக்கும் எட்டாக்கனியாகிவிடும் நீதி. அதற்காக உருவாக்கப்பட்ட அந்த சட்ட சேவையை நாம் எல்லாம் பயன்படுத்துவோம். அந்த எமக்கான பிரச்சனைகளை அதில் சொல்லி அதன் மூலமாக தீர்வை பெறுவோம் என்று சொல்லி இந்த விழிப்புணர்வை எல்லோரிடமும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.